ராகங்களில் சுகமாக இணைவது தங்கள் அன்பு சகோதரி மலர்விழி வேணுகோபால். உறவுகள் அனைவருக்கும் இனிய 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 நண்பகல் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் என்ன பார்க்க போறோம் அப்படின்றீங்களா? வேற என்ன, கட்டங்களை நிரப்புக. ஆமாங்க, கட்டங்களை நிரப்ப வேண்டும். கட்டங்களை நிரப்பவும். கட்டங்களை நிரப்பலாமா? நிரப்பலாமே. கட்டங்கள் மொத்தம் 7 கட்டங்கள் இருக்கின்றன. யார் வந்து அழகா முதல்ல கட்டத்தை நிரப்ப போறாங்கன்னு பார்க்கலாம். இன்றைய தினம் ஸ்பெஷல் என்ன அப்படின்னு அவங்கள்ட்ட நம்ம சொல்லிடலாமா, கேட்டலாமா? இணைப்பில் காத்திருக்கும் அன்பான உள்ளம் யார், எங்கிருந்து என்று பார்த்து விடலாம். வணக்கம்.
வணக்கம், நான் கீதா அத்திக்கடையில இருந்து பேசுறேன்.
வணக்கம், வாழ்த்துக்கள். வாருங்கள் அன்பு சகோதரி, நிகழ்ச்சிக்குள் போலாமா?
சொல்லுங்க. போலாம்.
முதலாவது கட்டம் மூன்றெழுத்து சொல், இடமிருந்து வலம். அதாவது மூன்றெழுத்து சொல், இடமிருந்து வலம். முதலாவது கட்டத்தை நிரப்ப வந்திருக்கும் அற்புதமான அன்பான உள்ளம், புத்திசாலி நீங்க தான். போலாமா? அதாவது
சரி, நல்ல பில்டப்லாம் நல்லா.
நாளைய தினம் ஒரு சிறப்பு சூப்பரான அருமையான அட்டகாசமான ஒரு நடிகருக்கு பிறந்த நாள். யார் அவர்? மூன்றெழுத்து சொல்.
சூர்யா.
அவ்வளவேதான். வாழ்த்துக்கள், ஜெயிச்சிட்டீங்க.
Thank you.
இரண்டாவது சுற்று யாதெனில் என்னவென்றால் சமையல். அதாவது முதல்ல உங்களுக்கு பிடித்த உணவு என்னன்னு சொல்லிடுங்க.
நமக்கு ஆல்ரெடி எதுவுமே, எனக்கு இட்லி தான் ரொம்ப பிடிக்கும். என்ன வித வித விதமா சட்னி வச்சு கொடுத்தா இட்லி எப்ப கொடுத்தாலும் வேண்டான்னு சொல்லாம சாப்பிடுவேன். மத்தியானம் கொடுத்தா கூட இட்லி சாப்பிடுவேன். அந்த மாதிரி இட்லி பிரியை தான் நானு.
ம்
ஆனாலும் எனக்கு அந்த டிஃபனுங்கும் போது நம்ம அந்த பூரி கீரி அதுல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. இப்ப எல்லாரும் சாப்பாடுனா பிரியாணி தான் அப்படின்னு ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே சொல்லுவாங்க. எனக்கு அந்த பிரியாணில இன்ட்ரெஸ்ட் not interest எனக்கு கிடையாது இதுல.
ஓகே,
எனக்கு இந்த மீன் குழம்பு, இறால் குழம்பு, இறால் சாப்பிடுறது, இது மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் பிடிக்கும். கறி குழம்பை விட எனக்கு இந்த மட்டன் குழம்பு கூட கொஞ்சம் தான், ஆனா சாப்பிட முடியுது என்னால. எனக்கு பிடிக்கும், மட்டன் தான் பிடிக்கும். இருந்தாலும் அதை வந்து அதை அன்னைக்கு ஃபுல்லா அன்னைக்கு சாப்பிடும் போது எனக்கு பசிக்க சீக்கிரம் அடுத்தது ஒரு மணி நேரத்துல. ஏன்னா கொஞ்சமா தான் என்னால சாப்பிட முடியும்.
கொஞ்சம்
ஆனா மீன் குழம்புனா நல்லா சாப்பிடுவேன். நல்லா நான் சாப்பாடுலாம் கம்மி தான். நான் அதாவது இந்த சொல்லுவாங்கல்ல ஸ்நாக்ஸ் தான் அதிகம், ஐட்டம் தான் எனக்கு அதிகம். ஃப்ரூட்ஸோ அது மாதிரி சாப்பிட்றதுதான் எனக்கு அதிகம். சாப்பாடுலாம் கம்மியா தான் சாப்பிடுவேன். அதுல வந்து எனக்கு மீன் குழம்பு, இன்னைக்கு எங்க வீட்டுல திருக்க மீன் குழம்பு தான்.
பாரா. ம்
திருக்க மீன் குழம்புனா அது ஒரு விதமா அந்த மிளகு, ஜீரகம், நல்லெண்ணெய் எல்லாமே அதுல இருக்கிறதால அந்த மீனோட சேர்ந்து அந்த குழம்புல கொஞ்சோண்டு சாப்பிடும் போது கூட கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊத்தி பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அப்படியே டேஸ்டா இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரி, திருக்க மீன் குழம்பு செய்வது எப்படி?
திருக்க மீன் குழம்பு செய்வது, அதுக்கு முதல்ல வேணும் திருக்க மீன்.
புரியல.
அது திருக்க மீன் குழம்பு வைக்க முடியாது. திருக்க மீன் தான் ஃபர்ஸ்ட் வாங்கிட்டு வந்து சுத்தம் பண்ணி ஸ்மெல்லாம் வராம இருக்கிறதுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு இந்த தண்ணியை வச்சிடணும். எந்த மீனுமே கழுவி வச்சுக்கும் போது நம்ம வந்து மஞ்சத்தூளை கொஞ்சம் அதுல கொட்டி வச்சிட்டோம்னா அதுல உள்ள அந்த ஸ்மெல்லு ஏதோ கிருமிகள் எல்லாமே போயிடும். அதனால ஃபர்ஸ்ட் அப்படி கழுவி வச்சுக்கலாம். அடுத்தது புளிய வந்து கம்மியா தான் புளி நமக்கு வந்து ரொம்ப குழம்பு எப்பவுமே புளி கொஞ்சமா போட்டாலும் நிறைய குழம்பு தான் வருது. அதனால ஒரு எலுமிச்சம்பழம் சைஸுக்கு ஒரு புளி போட்டுக்கலாம். போட்டு அதை கரைச்சி அதுல வந்து தக்காளியை கூட மிக்சியில ஒன்னே ஒன்று போட்டுக்கலாம். சில பேர் போட மாட்டாங்க, ஆனா நான் போடுப்பேன். அதை கரைச்சி வச்சுக்கிட்டு பூண்டு நிறைய உரிச்சுக்கணும். பூண்டு தான் மெயின். அதுக்கு மிளகு ஜீரகம் மிளகு தான் அதுல அதிகமா போடணும். ஏன்னா அந்த ஸ்மெல்லுக்கும் அந்த அதெல்லாம் எடுக்கிறதுக்கு அந்த வாயு கொஞ்சம் இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, எல்லாத்தையும் எடுக்கிறதுக்கு மிளகு தான். மிளகா கொஞ்சோண்டு இந்த சீரகத்தை போட்டு நல்லா வறுத்துட்டு அதுல ஒரு பூண்டு பல்லு நாளையும் வச்சு நல்லா மைய அரைச்சி வச்சுக்கணும். இந்த குழம்பு வந்து நம்ம வடகம் போட்டு தாளிக்கிறோம். தாளிக்கும் போது பூண்டு நிறைய உரிச்சு போட்டு வதக்கி நல்லெண்ணெய் ஊத்தி தான் தாளிக்கணும் இந்த குழம்பு. அப்பதான் அது டேஸ்ட் கொடுக்கும். நல்லெண்ணெய் ஊத்தி நல்லா வதக்கிட்டு அந்த குழம்பு ஊத்தி நல்லா கொதிக்கும் போது இந்த அரைச்சி வச்ச அந்த மிளகு சீரகம் பூண்டு எல்லாம் அரைச்சிருக்கோம்ல, அதையும் ஊத்திடணும். ஊத்தி அதுவும் நல்லா கொதிச்சு வாசம் வர்றப்போ நம்ம அந்த திருக்க மீனை போட்டுடணும். போட்டுட்டு சிம்ல வச்சிடணும். கொஞ்ச நாள் இருக்கலாம், ஒரு 10 நிமிஷம். மீன் கரையறதுக்கு சான்ஸ் கிடையாது. அதனால அது நல்லா அப்படியே குழம்பு திரண்டு வரும்போது இறக்கி வச்சுட்டு கொஞ்சோண்டு நல்லா நல்லா லைட்டா அப்படி ஊத்தி அப்படி வச்சுட்டோம்னா அந்த கலரிஷ பார்த்தாலே அப்படி சாப்பிடும்போது கம கமன்னு வாசமா இருக்கும். திருக்க மீன் குழம்பு வச்சா நான் அதாவது அந்த திருக்க மீன் குழம்பு வந்து மத்தியானம் வச்சது நல்லா இருக்காது, சுமாரா தான் இருக்கும்.
மறுநாள்.
நைட்டு இட்லி சாப்பிட்டுக்கணும், அடுத்தது இட்லி சாப்பிடணும், மறுநாள் குழம்பு போட்டு சாப்பிட்டா நான் பெரும்பாலும் பழைய குழம்பு அவாய்ட் பண்றேன். எனக்கு அது பிடிக்கவே பிடிக்காது. பழைய குழம்பு துவையல சட்னி எதுவுமே பழசு பிடிக்காது. புதுசா ஃப்ரெஷ்ஷா இருக்கிற அந்த குழம்பு அதுதான் பிடிக்கும்.
ஆனா திருக்க மீன் குழம்ப அடுத்த நாள் காலையில இட்லிக்கு தொட்டுட்டு சாப்பிட்டா செம்மையா இருக்கும்.
ஆனா சாப்பிட்டா அவ்வளவு டேஸ்டா இருக்கும், அவ்வளவு டேஸ்டா இருக்கும் திருக்க மீன் குழம்பு. அந்த மீன் ஊறி அந்த குழம்பு டேஸ்ட் அந்த இட்லிக்கு தொட்டுக்கும் போது தான்.
சொல்லும்போது ருசி வருது. ஐயோ ஐயோ! நீங்க சொல்லும் போதே சாப்பிடுதே. திருத்த மீன் குழம்பு பார்சல் ஒண்ணு. ஏன்னா இன்னைக்கு உங்க வீட்டுல செஞ்சிருக்கீங்க இல்லையா, அதனால சொல்றோம். ஒரு சின்ன கேம்குள்ள போலாமா? சூப்பரா சூப்பரான சமையல், அற்புதமான ஒரு திருக்கை மீன் குழம்பு ரொம்ப சூப்பரா இருந்துச்சு.
சின்ன கேம். ஓகே.
சரி, இப்போ ஒரு கேம்னா நடிகர் சூர்யா நடித்த திரைப்படத்தில் நான் ஒரு க்ளூ கொடுக்குறேன், நீங்க என்ன படம்னு சொல்லணும்.
ஓ சரி.
ஓகேவா?
ம்.
ரொம்ப அழகா இருக்கிறாங்க இல்லையா, ரொம்ப ரொம்ப அழகா இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லுவோம். ஆண்கள்ல ரொம்ப அழகா இருக்காங்கன்னா அது என்ன திரைப்படத்தின் பெயர் கண்டுபிடிங்க.
பேரழகன்.
சிறப்பு. இன்னொரு படம் சொல்லலாமா?
ஆ அதுல
ம், புரியல.
நடிச்ச படமே சூர்யா நடிச்ச படமே சொல்லணுமா?
இல்ல இல்ல, ஆமா, சூர்யா நடிச்ச படத்தை நான் க்ளூ கொடுக்குறேன், நீங்க கண்டுபிடிங்க.
சரி.
அடுத்தது காட்டுக்கு ராஜா.
சிங்கம் சிங்கம்.
அதுலயே இன்னொரு படமும் வந்துச்சு. இன்னும் ஒன்னா ரெண்டா எத்தனை பார்ட் வந்துச்சு?
3.
ம்.
சிங்கம் எத்தனை வந்தாலும் சிங்கிளா தான் வரும், ஆனா சூப்பரா வரும்.
சூப்பர், அழகா சொன்னீங்க. இன்னும் ஒரே ஒரு படம் உங்களுக்காக சொல்லலாம் அப்படின்னா,
ஓ சொல்லலாம்.
என்ன சொல்லலாம்? நம்ம வந்து உறவுகள் அல்லாம நண்பர்களா இருப்பாங்க இல்லையா? அவங்கள ஆங்கிலத்தில் வந்த திரைப்படத்தில் அவர் நடிச்சிருப்பாரு.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விஜய் சூர்யா ஃப்ரெண்ட்ஸ்.
சூப்பர், சிறப்பா சொன்னீங்க. ஏதாவது ஒரு காட்சி நம்ம நடிகர் சூர்யா அவர்கள் நடித்த திரைப்படத்தில் உங்களுக்கு பிடித்த காட்சினா அந்த காட்சியை மட்டும் சொல்லுங்க.
எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச காட்சிங்கிறது வந்து நிறைய படம்ல சூர்யா வந்து நல்ல ஆக்டிங் சூப்பரா இருக்கும் ஆக்டிங்லாம். எனக்கு பிடிச்சது வந்து இந்த பிதாமகன்ல கூட அருமையா இருக்கும். அதாவது அந்த ஸ்லாங்கே வேற மாதிரி இருக்கும். அந்த லோக்கல் ஸ்லாங் வரும் பாத்தீங்களா, அந்த மாதிரி இந்த சோப்பு டப்பா விற்கிறது, அந்த லைலாட்ட பேசும்போது இதெல்லாம் ஒரு லோக்கல் அவருக்கு உண்மையிலே அவ்வளவு அழகா பொருத்தமே இருக்காத மாதிரியே இருக்கும்.
ம். ம்.
ஆனா அப்படி பேசுவாரு. எனக்கு அது பிடிக்கும். கஜினி படம் ரொம்ப பிடிக்கும்.
சிறப்பு, சிறப்பு.
கஜினி படம் ஞாபகம் மறதியா இருக்குது, அந்த படமும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய படங்கள்ல சூர்யா படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இல்ல, ஏதாவது ஒண்ணு சொல்லலான்னு சொன்னா ரொம்ப அழகா 2 படத்தை சொன்னீங்க. வாழ்த்துக்கள். இப்போ ஏதேனும் ஒரு பல்லவி, நம்ம சூர்யா அவர்கள் நினைச்ச உடனே வரக்கூடிய ஒரு பல்லவி. ஆஹா, இவர்னா இந்த பாடல் தான்ப்பா,
இல்ல பழைய சூர்யா ரொம்ப பிடிக்கும். அந்த இதுல ஒரு பாட்டு ஒரு 4 லைன் தான் அதுல பாடுறேன்.
பாடுங்க.
உயிரே உயிரே அழைத்ததென்ன, ஓசை கேட்டு ஓடி வந்தேன் மறைந்தது, கீதம் எந்தன் காதில் விழுமா, உன் மனம் எந்தன் பக்கம் வருமா, கங்கை எந்தன் வாசல் வருமா, இல்லை காணல் நீரில் ஓடம் செல்லுமா. எனக்கு ரொம்ப சூர்யா ஜோடியே எப்பவுமே பிடிக்கும் எனக்கு.
சூப்பர், சிறப்பு, வாழ்த்துக்கள். ரொம்ப அழகா பியூட்டிஃபுல்லா அசத்திட்டீங்க. வாழ்த்துக்கள், பாராட்டுகள். நன்றி அன்பு சகோதரி.
நன்றி நன்றி.
நன்றி. காரைக்கால்ல இருந்து கீதா பழனிவேல் சகோதரி தான் ரொம்ப அட்டகாசமா வந்து அசத்திட்டு முதலாவது கட்டத்தை ரொம்ப சிறப்பா நிரப்பிட்டு போனாங்க. அடுத்த கட்டம் மேலிருந்து கீழ், இரண்டாவது கட்டம் மேலிருந்து கீழ். பார்க்கலாம் யார் நிரப்புகிறார்கள் என்று. அதாவது சூர்யா அவர்களின் அன்பு மனைவி, மூன்றெழுத்து சொல், யார் அவர்? அவரை சுருக்கமாக செல்லமாகவும் அழைப்பாரோம். ஆனால் சுருக்கமாக செல்லமாக அழைப்பதல்ல, அவருடைய பெயர் என்ன? அதுதான் இரண்டாவது கட்டம், மேலிருந்து கீழ். முதல் கட்டம் சூர்யா என்று அழகாக சொல்லிவிட்டார்கள் நம்ம கீதா சகோதரி. ஓகே, முதல் கட்டத்தில் சூர்யா. ஓகே, அவர்களின் அன்பு மனைவி யார்? பார்க்கலாம் யார் அட்டகாசமாக வந்து சொல்றாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். Thank you.